இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளா ஸ்டைல் களத்தப்பம் என்னோடய ஸ்டைல்லங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி நேரம் பச்சரிசி வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதாவது 150 பச்சரிசி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க. நம்ம எந்த கப்பில் அரிசி எடுக்கிறோமோ அந்த கப்பில் வெல்லம் எடுத்து பாகு காய்ச்சி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. டஸ்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு பாகு காய்ச்சிக்கோங்க. அது மிக்சி ஜாரில் அரிசி எடுத்து போட்டு 2 ஏலக்காய், கொஞ்சம் வடித்த சாதம், அதை ஆற வச்சு சாதம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சதை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை பாகு நம்ம காய்ச்சிருக்கோம்ல, அது ஆறுனதுக்கப்புறமா இதில் ஊற்றி கொஞ்சமாக சோடா உப்பு போட்டு, இல்லை பேக்கிங் சோடா போட்டு நல்லா கலந்து நல்லா தண்ணியாக இந்த பதத்துக்கு வேணுங்க, நல்லா தண்ணியாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி, நம்ம எந்த குக்கரில் அப்பம் செய்கிறோமோ அந்த குக்கரில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக தேங்காய் சில்லு எடுத்து இந்த கலரில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சதை எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு குக்கரு விசில் போடாமல் நம்ம கேஸ்கட்டு மட்டும் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா 10 நிமிஷத்தில் கேரளா ஸ்டைல்.